தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாசத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்றாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று அமாவாசை, கேதார லக்ஷ்மி விரதம். ஏன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லக்ஷ்மி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் ஏழு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் பதிமூணு சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் பதினைந்து பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் பதினாறு கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் முப்பது கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்துல மாதம் முழுவதும் குரு சாதகமா இருக்க போறாரு. ஏன்னா வக்கரகதியில இருக்காரு. அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. மாதம் முற்பகுதியில தனுசு ராசிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில இருந்ததுனால இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனா சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டுல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்காரு, குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாரா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் சாதகமா இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். உங்களுக்கு எதிரிகளில் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லாமல் அதில் வெற்றியும் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் மூலமாக வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய எப்போவோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இல்லாட்டி யாராவது உங்ககிட்டேருந்து தெரியாமல் உங்கள் பொருள் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த பொருள் கூட அந்த பணம் கூட திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்க செவ்வாய் நீச்சமாகி இருக்காரு. ஆனால் நீச்ச பங்க பலனை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வந்து சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். நேராக ஒன்னா இடப்பரிவர்த்தனை அல்லது நேராக பார்த்துக்கிறாங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயம் பணபலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த சமயத்தில் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய அனுகூல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து வரை ஒன்றாம் தேதி ஆரம்பித்தா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள். அதுக்கப்புறம் இருபதாம் தேதி ஆரம்பித்தா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னா நவம்பர் பதினாறு விடியற்காலை மூன்று மணி பதினேழு நிமிடம் முதல் நவம்பர் பதினெட்டு விடியற்காலை நாலு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த பதினாறு முதல் பதினெட்டுங்கிறது வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குருவோடு இணைகின்ற சந்திரன் வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் சாதாரணமாக பேசுவீங்க, ஆனால் எடு எதிரில் இருக்கிறவங்களுக்கு அது சர்க்காஸ்டிக் கமெண்ட்டாக இருக்கும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வெளியாட்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு திருடமாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் ஃபிளிம்சியாக நீங்கள் மனசில் தடுமாற்றத்தோடு எடுத்தீங்கன்னா அது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. விரையாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடல் கடந்த வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். என்ன உங்களுடைய முன்கோபத்தை மட்டும் சில சமயம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்ச பங்கமாகிறார் இந்த மாதம். அதனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன் பிறந்தோரால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க வீடு மனை வாங்கணும், வீட்டில் பராமரிப்பு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் பண்ணலாம். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். தசம செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார். விரையாதிபதியான புதன் இரண்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு உண்டான பொருட்களை வாங்குவீர்கள். இதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் துலாம் ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பிராயசித்தம் பண்ணா எங்களுக்கு மன சஞ்சலம் வராம எதிரிகளிடம் வாக் வார்த்தையை கொடுத்து சிக்காம இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா நீங்க குரு வழிபாடு செய்வது, முருகனை வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தும். திருவாச்சகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு சொல்லுவாங்க. திருவாச்சகத்தை படித்து படிச்சுட்டு வாங்க. திருவாச்சகத்தை படிப்பதன் மூலமாக சிவபெருமான் வழிபாடு செய்யணும், கூடவே முருகன் வழிபாடு. இந்த சிவபெருமானுக்கு உண்டானது திருவாச்சகம், முருகனுக்கு உண்டானது திருப்புகழ். இந்த இரண்டையும் முடிஞ்சால் அதுக்கு அந்த பழனிக்கு உண்டான மந்திரத்தை, அந்த திருப்புகழில் பழனிக்குன்னு உண்டான ஒரு மந்திரம் இருக்குது, அதை படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அறிவுரை கிடைக்கும். அறிவுரை மட்டுமல்லாமல் ஆன்ம ஞானத்தையும் கொடுத்து உங்கள் ஆன்ம பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான யோகத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.